Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அடுத்த வானகிரி மீனவ கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் அட்டை வழங்குதல் மற்றும் மாற்றுக் கட்சியினர் இணைப்பு விழா நடைபெற்றது. ஒன்றிய மீனவனின் சார்பாக வானகிரி ஊராட்சியில் நடைபெற்ற விழாவிற்கு மாவட்ட தலைவர் குட்டிகோபி தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கிய நிலையில் தொடர்ந்து மறைந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் EVKS இளங்கோவனுக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கட்சி உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. விழா அரங்கில் அமைந்திருந்த மகளிர் மற்றும் தொண்டர்களுக்கு அவர்களது இருக்கைக்கு சென்று கட்சியின் சால்வை அணிவித்து புதிய உறுப்பினர் அட்டையை வழங்கினார். புதிய உறுப்பினர் அட்டையை பெற்றுக்கொண்ட மகளிர் உற்சாகத்துடன் அட்டையை உயர்த்தி காட்டி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த பலர் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். அவர்களை மேடைக்கு அழைத்த மாவட்ட தலைவர் குட்டிகோபி அனைவருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்து மகிழ்ச்சியுடன் கட்சியில் இணைத்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
EVK Elangovan அவர்கள் காலை மறைந்திருக்கிறார். அவர்களுக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு. 22/2/2011 இலங்கை கடற்படையினால் அட்டூழியம் செய்யப்படும் தமிழக மீனவர்களுக்காக குரல் கொடுத்த ஒரே தலைவர் நம் தளபதி. நாகப்பட்டினத்திலே தமிழக மீனவர்களுக்காக கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கண்டன கோரிக்கைகளை வைத்து இந்திய அரசிற்கு தன்னுடைய கண்டனத்தை தெரியப்படுத்தினார். மீனவர்களுக்கு என்று ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டால் இலங்கை கண்டமே இருக்காது என்று ஒரு குரல் கொடுத்த தலைவர் நம் தளபதி அவர்கள். அன்றைய ராஜபக்சே அரசால் தங்கச்சி மடம் மீனவர்களுக்கு 5 மீனவர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கினார்கள். அதை கண்டித்து தமிழகத்திலே முதல் முதலாக தமிழக வெற்றி கழகம் இன்று அன்றைக்கு தளபதி விஜய் மக்கள் இயக்கம் ரயில் மறியல் போராட்டத்தை மயிலாடுதுறை மாவட்டத்தில் செய்திருக்கிறோம். அதே போல மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் இருந்து 70 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு தாய் சேய் குழந்தை பிறந்தால் அவர்களின் இல்லத்திற்கு இலவசமாக கொண்டு விடுவதுதான் நம் தமிழக வெற்றி கழகம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மயிலாடுதுறை வலையொலியில் வழங்குபவர் RK Banu.